Jagadeeswari Jotheeswari Bhuvaneswari Parameswari Karuneswari Kaleeswari Poorneswari Lokeswari Yugeswari Maheswari Umeswari Sarveswari.
உன் குலத்தார் அழைத்தாலும் நான் வருவேன் என்று சொல்லிவிட்டு நேரடியாக காட்சி கொடுத்து ஆசீர்வாதம் செய்து சென்றதன் அடிப்படையில் நம்ம பெரியவங்க எல்லாரும் இப்போ எங்கே போகிறாங்க தீர்த்தம் எடுக்கிறதுக்கு? குழந்தை செல்வங்களுக்கு தெரியாது, பெரியவங்களுக்கு தெரியும். நான் போய் பெட்டத்து சவுண்டம்மன் நோய் எத்தியும் பார்த்தானே, உண்மைத்தானது. அந்த காலத்தில் இன்றைக்கெல்லாம் ஏறி உட்காந்து அஞ்சரை மணி நேரத்தில் போயிடலாம், மைசூர் மலை ஏறிடலாம். அன்னைக்கெல்லாம் கால்நடையாக பாத யாத்திரையாக சென்று அம்மனை வந்து சக்தி அழைக்கிறதுக்கு போகிறப்போ பயன்படுத்தக்கூடிய பாதுகாப்பு உபகரணங்கள்ன்ட்டு கத்தியெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. அந்த நேரத்தில் பாதைகளை சுத்தம் பண்ணி அவங்க போகிற பாதைகள் சுத்தம் பண்ணுறதுக்கு பாதுகாப்பு, நாய் நரி மற்ற விஷ ஜந்துகளிலிருந்து தங்களை பாதுகாப்புக்கு கொண்டு சென்ற கத்தி போயிட்டாங்க. அம்மான்ட்டு அன்றைக்கெல்லாம் பேசக்கூடிய சக்தி படித்தவங்க. நாம் அம்மாகிட்ட போய் சக்தி அழைச்சிட்டு வர்றப்போ அம்மாட்ட நேரடியாக பேசக்கூடிய devangar வம்சத்தினுடைய தெய்வ பிராமணர்களாகிய நாம் தேவலமுனியுடைய வம்சம் தானே. நாம் அம்மங்கிட்டே பேசுகிறோம், அம்மா நாங்கள் உங்களை அழைச்சிட்டு போகிறோம், நீ வரணும். அப்பா நான் வர்றேன்ப்பா. நாங்கள் நீ அருவமாக தான் வருவே, நீ காட்சி எங்களுக்கு தரமாட்டியே, உன்னை எப்படி நாங்கள் வந்து நீ வர்றேன்னு கேட்க எங்களுக்கு தெரியும். என்னோட சலங்கை சத்தம் கொலுசு சத்தம் கேட்கும், நீ செல். ஆனால் ஒரு நிபந்தனை, திரும்பி பார்க்கக்கூடாது. தெரியுமா? திரும்பி பார்க்கக்கூடாது. அப்போ திரும்பி பார்க்கக்கூடாதுங்கிறப்ப சரிம்மா நீ வந்தால் போதும், எங்களுக்கு அதே சந்தோஷம், நான் சக்தி அழைச்சிட்டு போகிறேன்ட்டு வந்துட்டுருக்காங்க. இடையில ஒரு ஓடையோ நதியோ ஆறோ குறுக்கிடுகிறது. நாம் சாதாரணமாக காலில் இப்போ வெறும் சும்மா காலில் நடந்தால் டங்கு டங்குன்னு போவோம். நம்ம அந்த சவுண்டில் வந்து சலங்கை கொலுசு சத்தம் நல்லா ஒலிக்கும். நீரில் போகிறப்போ அப்படியே அமர்ந்துடும். அப்போது அந்த சூழல் வந்தோடனே கொலுசு சத்தம் நமக்கு கேட்கல. உடனே நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்க, பெரியவங்க எல்லாரும் சமுதாயத்திலேருந்து போனவங்க எல்லாருமே என்னடா அம்மா வரல, என்னாச்சு, நாம் ஏதாவது தப்பு பண்ணிட்டோமான்னு டக்குன்னு திரும்பி பார்த்துட்றாங்க. அதோட சரி, அம்மா கொலுசு சத்தம் இல்லை, அம்மா வரக்கூடிய சூழலும் இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்க, நாங்கள் இங்கிருந்து சக்தி அழைக்காமல் போனால் நாங்கள் வந்த நோக்கம் இல்லை, நாங்கள் ஏதோ குல துரோகம் செஞ்சிட்டோம், ஏதோ ஒரு பாவம் பண்ணிட்டோம், அதனால் நீ வராமல் போயிட்டியா அப்படிங்கிறதுக்காக தனக்கு பாதுகாப்புக்கு கொண்டு சென்ற கத்தி, நல்லா கேட்டுக்குங்க, தனக்கு பாதுகாப்பு கொண்டு சென்ற கத்தியை நீ வந்தால் நான் ஊருக்கு போகிறேன், இல்லைன்னா நான் இங்கேயே எங்களை மாய்த்துக் கொள்கிறோம் என்று செலுத்தியதுதான் அந்த அளவு கத்தி இன்னைக்கு நாம் போடுறோம். இதுதான் வரலாறு.
அதுக்கு பேர் ஜம்தாடி கத்தி. எத்தனை பேருக்கு அந்த கத்தியினோட பேர் தெரியும்? அதுக்கு பேர் ஜம்தாடி கத்தின்னு சொல்லுவாங்க. இன்னும் கூட இந்த கத்தியை எடுத்து கொடுக்குற வரலாறு இருக்குது. மூணு குலத்துக்கு பெருமை கொடுத்துருக்காங்க. இது என்னமோ நான் வந்து சித்துகுரார் கோயில் உட்காந்துட்டு நான் வந்து ஏதோ இப்படி பேச நினைக்காதீங்க. கத்தி எடுக்க கொடுக்கறதுக்கு செவ்வேலார், தட்டெடுக்கிறது லத்திகார், கெட்டடிச்சது கப்பேலார். செவ்வேலாருக்கும் லத்திகாருக்கும் கப்பேலாருக்கும் அந்த அழகுல வந்து அவ்வளோ ஒரு உரிமை இருக்குது. இது நான் சொல்லலை, வரலாறு சொல்லுது, புத்தகங்கள் சொல்லுது. புலவர் வைணவ கடவுள் சேலத்திலேருந்து எழுதி கொடுத்து, இன்னும் பல அறிஞர்கள் எழுதி கொடுத்ததெல்லாம் இந்த ஒரு அழகு போடுற கத்தி எடுத்து கொடுக்குறக்கே இவ்வளோ ஒரு வரலாறை சொல்லப்பட்டிருக்குதுன்னா பார்த்துக்கங்களேன். அப்போ எவ்வளவு அழகினுடைய புனிதம் என்ன. அதுதாங்க நாம் இன்னைக்கு அழகு செலுத்துகிறோம். நம்முடைய ரத்தத்தை குருதியை தானமாக கொடுத்து தாயே பாமா ராமலிங்க சௌடேஸ்வரி பா பெட்டத்தாயம்மா பா ஹரணியே கும்பா அப்படிங்கிற நம்ம விருத்தத்தை சொல்கிறதெல்லாமே அதுதான். இந்த அழகு அவ்வளோ ஒரு புனிதமானது. இதுதான் அழகினுடைய வரலாறு. இதுக்கு அடுத்தது நாம் ஒரு ஒரு அமைச்சராகக்கூடிய முதலமைச்சராகக்கூடிய ஒரு சமுதாயத்துடைய மக்கள். அது எப்படி ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலே திராவிட முன்னேற்ற கட்சிகளுக்கு முன்பாக நீதி கட்சி தோன்றப்பட்டது. அந்த நீதி கட்சியினுடைய தலைவர் சர் பி டி தியாகராயர், வெள்ளுடை வேந்தர். அவர்தான் நீதி கட்சியினுடைய தலைவர். அவரோடு சேர்ந்து செங்கு செங்குந்த முதலியார்களும் இன்னும் சில சமுதாயத்திலும் சேர்ந்து கட்சி துவக்கி அவர் முதலமைச்சராகக்கூடிய வாய்ப்பு அவருக்கு வழங்கப்பட்டும் கூட அவரை மறுத்து மாகாண மேயரானார். அன்னைக்கெல்லாம் தமிழ்நாடு கிடையாது. சென்னை மாகாணம், பாண்டிச்சேரி, கேரளா, கர்நாடகா அந்த நாலு மாகாணத்துக்கு மேயர். அதனால தான் இன்னைக்கு ரிப்பன் மாளிகையில் இன்னைக்கு ஒவ்வொரு வருடமும் சர் பி டி தியாகராயருடைய பிறந்த நாளை அரசு விழாவாக எடுக்கப்படுகிறது. அவர் தெலுங்கு devangar. நமக்கு கன்னடியரில் பெருசாக சமுதாயம் முழுவதுமே செஞ்சதாக சரித்திரம் இல்லை. இருக்குது அருப்புக்கோட்டையில் ராமசாமி செட்டியார். செட்டியார் நான் சொல்லக்கூடாது, ஆனால் புத்தகத்தில் வருவது ராமசாமி. இங்கே சின்னாலப்பட்டியில் கிட்டத்தட்ட காந்தி வந்து இறங்கியதுனால, அண்ணல் காந்தியடிகள் வந்து இறங்கியதுனால அந்த காமி காந்தி கிராமம் உருவாவதற்காக பல நூறு ஏக்கரா கொடுத்த ராமசாமி, ரகுல் ராமசாமிங்கிற அங்கே வந்து எல்கே ஜெயராமுங்கிற அவர் மகன் கொடுத்துருக்காரு. இப்படி ஒவ்வொரு தேவாங்கரும் தங்களுடைய பகுதியில் திருப்பூரில் எங்கே கொடுக்காத இடமே இல்லை devangar. அந்த அளவுக்கு திருப்பூரில் பேர் போட்டிருக்குது தேவாங்கோட செயல். இங்கேயும் பல ஊர்கள் பல இடத்துல நம்மளோட தேவாங்க சமுதாயம் கொடுத்து தான் வாழ்ந்துருக்காங்க. இப்படி கொடைவள்ளல்கள் devangar இருக்காங்க. அதில் ஒரு சீனிவாசன் ஒன்று. இப்படி கொடுத்து கொடுத்து வந்திருக்கிறதும் அவங்கவுங்கள அவங்களுடைய வட்டாரங்கள்லாம் மாவட்டங்களை கொடுத்து வந்திருக்காங்களுடைய அந்த தெலுங்கு devangar அவர் சர் பி டி தியாகராயர் மட்டுமே ஒரே சிந்தனையோடு நம்ம தேவாங்க சமுதாயம் நல்லா இருக்கும்ன்ட்டு அவர் மேயராகி தனி சிறப்பு ரயிலோட பாதாமி பனசங்கரி அம்மனுக்கு பட்டு பீதாமரம் கொண்டு செலுத்தினார். எத்தனை பேருக்கு தெரியும்?
நம்ம devangar சமுதாயம் இறைவனுக்கு ஆடை நெய்து கொடுத்த சமுதாயம், பட்டு கொடுக்கிற சமுதாயம். ஆடை நெய்து கொடுத்தா தேவல மகரிஷி, நாம பட்டு சாத்துறோம். இப்போ அவர் சர்பிடி தியாகராயர் ஒரு தொழிற்பேட்டையே கொண்டு வந்தார், நெசவாளர் தொழிற்பேட்டையே. அவரோட சொந்த இடத்துல தொழிற்பேட்டை உருவாக்கி சர்பிடி தியாகராயர் ஒரு தொழில் நகரமாக இருந்தார். இன்றைக்கி கைத்தறி நெசவாளர்கள் அந்த வாட்டம் போடுற குஞ்சம் இருக்கு இல்லையா கயிறு, அந்த கயிறை உருவாக்கின முன்னோடி அவர் தான். அந்த குஞ்ச கயிறுக்கு பேர் பெற்றவர் சர்பிடி தியாகராயர். அவரோட தொழில் நகரத்தெல்லாம் அதையும் கொண்டு வந்தார். வாட்டம் போடுறதுக்கு இது ரொம்ப மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு அவர் அந்த கயிறை அறிமுகப்படுத்தி ஒரு பல்கலைக்கழகமாகவே கொண்டு வந்தார் சர்பிடி தியாகராயர். இன்றைக்கி அவர் பேரில் சென்னையில் டி நகர்னு ஒரு இடம் இருக்குது, ஒரு தெருவுக்கே பேர் டி நகர். டி நகர்ங்கிறது தியாகராய நகர், நம்ம சமுதாயத்துடைய மகானுடைய பேரைத்தான் வச்சுருக்காங்க. வெள்ளுடை வேந்தன் சொல்லுவாங்க அவரை. அவரைத்தான் நாம் தலைவரை நானும் கொண்டாடிட்டு இருக்கிறேன். இந்த ஃப்ளக்ஸில் கிடையாது, ஏன்னா இடம் பத்தலை. அதனால் தேவல மகரிஷி ஒரு பக்கமுமே, மீனாட்சி அம்மனும் நம்ம ராமலிங்க சவுடேஸ்வரியும் ஜெயத்குருவும் நாம் வந்து பயன்படுத்திக்கிறோம். ஆனாலும் நமக்கு கன்னட தேவாங்கரில் பேர் சொல்கிற அளவுக்கு ஒட்டுமொத்த சமுதாயத்தில் இல்லை என்றாலும் கூட தெலுங்கு நாம் தேவாங்கராக பார்க்குறப்போ சர்பிடி தியாகராயர் ஒருத்தர் தான். இன்னைக்கு சர்பிடி தியாகராயர் கொண்டு சென்ற அந்த செயலை நம் jagadguru ஹம்பி பீடாதிபதி தயானந்தபுரி அவர்கள் கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளாக நூற்றி ஐம்பத்தாறு கிலோமீட்டர் ஹம்பியிலிருந்து, மாணவ செல்வங்களே கேட்டுக்குங்க, நம்ம jagadguru ஹம்பியில் அவருக்கு பீடம் இருக்குது. அந்த பீடத்திலிருந்து நூற்றி ஐம்பத்தாறு கிலோமீட்டர் பாதாமி பனசங்கரி அம்மனுக்கு நடைபாதையாக பல்லக்கில் அந்த பட்டு சேலை, அது சாதாரணம் இல்லை. நாம் எப்படி அழகு திருக்கோயில் ஒரு விழா எடுக்கிறதுக்கு முன்னாடி கங்கணம் கட்டுறோமோ அதுபோல் ஒரு நெசவாளரை தேர்ந்தெடுத்து அவரை வந்து விரதம் இருக்க வைத்து அவர் நெய்கின்ற அந்த சேலையை மட்டும்தான் அவங்க கொண்டு வராங்க அம்மனை சாத்திற்கு. அதுக்கு ஒரு விழா முன்னோட்டமாகவே அது ஒரு விழாவாக நடந்து jagadguru தலைமையில் அதை ஏற்படுத்தி ஏழு நாள் பாத யாத்திரை நூற்றி ஐம்பத்தாறு கிலோமீட்டர். கடைசியாக அந்த சன்னிதானத்துக்கு செல்லும்போது jagadguru தலை சும்மாடா வச்சு கொண்டு வரார் சேலையை. பாதாமி அம்மனுக்கு கொடுத்து கண்ணால் நின்று அழகை பார்த்து வர்றாருன்னா எந்த அளவுக்கு புனிதமான சமுதாயம் நம்ம தேவாங்க தெய்வ பிராமணால் சமுதாயம். நீங்கள் உங்கள் மனசில் நினச்சிருக்கலாம், ஏதாவது ஒரு சின்ன ஒரு மனசுக்குள்ள ஒரு ஓரத்தில் நான் தேவாங்க சமுதாயத்தில் பிறக்காமல் இன்னொரு சமுதாயத்தில் பிறந்திருந்தா நான் நல்லா வந்திருப்பேங்கிற எண்ணத்தை இன்றோடு அழிச்சிருங்க. மானத்தை மா மானத்தை காக்கக்கூடிய உன்னதமான உயர்குல தொழிலாகிய குலத்தொழில் கைத்தறி நெசவு, அதை செய்வதுடைய புண்ணியம் நம்ம சமுதாயத்துக்கு மட்டும்தான் இருக்குது. இன்னும் சில தொப்புள்குடி உறவுகள் செய்கிறாங்க, நம்மளுக்கு நேரடியாக வரலாறு இருக்குது, நாம் அதை சொல்கிறோம். இப்படி ஒரு அற்புதமான ஒரு மானத்தை காத்திடக்கூடிய தொழிலை செய்கின்ற இந்த தேவாங்க தெய்வ பிராமண சமுதாயத்தை பிறந்ததில் முதல் பெருமை அடைகிறேன் நான். நீங்களாம் அடைகிறீங்களா?
அடையுங்களா இல்லையா? கைத்தட்டல் பத்த மாட்டேங்குதே. கம்மியா இருந்தா அடையலின்னு அர்த்தம், நிறையா இருந்தா அடையலின்னு அர்த்தம். ஓகே, நீங்க அடைஞ்சியா ஏத்துக்கிறேன். இன்றோட இந்த வாசலோட்டை வெளியே போகும்போது நான் தேவாங்க தெய்வ பிராமண குலத்துல நான் பிறந்தனப்பா, பெருமைப்படுறேனப்பா, இந்த மாதிரி ஒரு குலத்துல நான் பிறந்ததுக்கு பாக்கியம். இன்னொரு தடவை பிறந்தாலும் இதே சமுதாயத்தில் பிறக்க வேண்டும், இதே போன்ற jagadguru பிறக்க வேண்டும், இப்படித்தான் வேண்டும். ஏன்னா எங்களுக்கெல்லாம் இருபத்தஞ்சு ஆண்டுகள் நான் இந்த சமுதாய பணி. என்னோட உறவுகள் உட்காந்துக்குது சிரிச்சிட்டு, ஏன்னா அவங்களுக்கெல்லாம் தெரியாது நான் இப்படியா அப்படின்ட்டு. ஒரு அரசியல்வாதியாக தான் அவங்களுக்கு தெரியும். அதனால் நாம் அருமையான சமுதாயத்தில் பிறந்திருக்கிறோம் சொந்தங்களே. இப்போ நாம் இந்த அளவுக்கு நாங்கள் வந்து மெனக்கெட்டு இவ்வளோ சொந்த செலவில், இன்னும் கூட சொல்லப்போனால் நீங்கள் யார்ட்டையும் காசு வாங்க மாட்டோம், ஒத்த பைசா காசு வாங்கினதில்லை. யாசகம் பெறுகிறேன் உங்களை முன்னேற்றம் செய்வதற்காக. இந்த சபையில் மறுபடியும் சொல்கிறேன், நேற்று கூட நாங்கள் பப்ளிஷ் பண்ணிக்கிறோம். ஒரு சீனிவாசன் கொடுத்துட்டார், பன்னெண்டு கிராமங்களுக்கு பதிமூணு கிராமம் கொடுத்துட்டார், ஆயிரத்தி இரநூத்தம்பது பேக் கொடுத்துட்டார். இனி கொடுப்பாரான்னு எனக்கு தெரியாது, கொடுத்த வரைக்கும் சந்தோஷம். இன்னொரு சீனிவாசன் வரணும், அதை எதை கொடுத்தாலும் நாங்கள் போய் சேர்த்துவோம். அது யாசமாக கேட்குறோம், பணமாக கொடுக்குறீங்களா எனக்கு வேண்டாம், நீங்கள் சொல்லுங்க, எங்களை அணுகுங்க. இங்கே இருக்கக்கூடிய அறக்கட்டளைக்கு நான் கேட்கறது எல்லாமே இன்னும் நிறையா செய்யணும்னு சொல்லி எனக்கு முன்னாடி பேசுறவங்களா சொன்னாங்க. நான் காசே வாங்குறது இல்லைங்க, வாங்குறேங்க. யார் என்னை அணுகிறார்களோ அவர்களுக்கு தனவான்களை நாங்கள் இனம் கண்டுபிடித்து அவர்களிடம் இவர்களுடைய வங்கி கணக்கை ஒப்படைத்து நேரடியாக பெனிஃபிஷரி எப்படி மகளிர் உரிமை தொகை வருகிறது போன்று அவர்களுக்கே சென்று சேரும். எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டு தான் வரும், சார் எங்களுக்கு பணம் வந்துருச்சு சார்ன்ட்டு. இன்னும் சொல்ல போனால் தெலுங்கு devangar சமுதாயத்தில் சிறுமுகையில் ஒரு மாணவ பெண், ஒரு மாணவி உயர்கல்வி படிக்க முடியாமல் அவங்க அப்பா பெராலை கட்டக்கு வந்து கை கால் இழந்து ஒரு வீடியோவோடு என்னை அணுகுனாங்க. இன்றைக்கி கோவை மாவட்டம் இந்த ஊருக்கு நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா கோவை சவுடேஸ்வரி கல்லூரியினுடைய சவுடேஸ்வரி அந்த அறக்கட்டளையுடைய ஒரு உறுப்பினர் திருமதி ருக்மிணி சுந்தரராஜ் அவர்கள் கேட்ட போதெல்லாம் நிதி கொடுப்பாங்க. ஐயாயிரம் பத்தாயிரம் எத்தனை மாணவர் கேட்டால் கொடுப்பாங்க. ஆனால் நான் கேட்ட அந்த தெலுங்கு devangar உயர்கல்வி படிப்புக்கு மொத்த செலவையுமே ஏற்றுக்கிட்டாங்க. அவர் பரிந்துரை செய்து அவருடைய உறவினர் வந்து மொத்த செலவு மூன்று ஆண்டு படிப்பையுமே அவங்க மொத்தமாக படித்து முடித்து எங்களுக்கு வாழ்த்து கடிதம் கொடுத்தாங்க. இதுதான் நாங்கள் செய்கிற வேலை. அதனால் நாங்கள் ஒரு பைசா கூட செலவுக்கு நாங்கள் வாங்க மாட்டோம். எங்களோட உழைப்பில் நாங்கள் சம்பாதிக்கிற குடும்பத்துக்கு சம்பாதிக்கிற எங்களோட ஊதியத்தை தான் நாங்கள் பொது சேவை செஞ்சுட்டு இருக்கிறோம். அது நம்முடைய சமுதாய முன்னேற்றத்துக்காகத்தான். அதனால் இப்போ கூட கேட்குற யாசகம் கொடுப்பதற்கு யாராக இருந்தாலும் தயாராக இருங்க. என்னோட நம்பர் அணுகுங்க. நீங்கள் எங்ககிட்ட பணம் தர வேண்டாம், நீங்கள் தர்றங்கிற உத்தரவாதம் கொடுத்தாலே போதும். என்னை அணுகக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு உங்களிடமிருந்து நாங்கள் பெற்றுத்தர்றோம்.
இது எங்களுடைய பணி. சுவாமி அத்தான் சொல்லிக்கிறார், ஏகப்பட்ட பேர் பணத்தை வாங்கி சமுதாய பேரில் கெடுத்துட்டாங்கப்பா, நீ ஒருவனாவது வந்து உன்னோட அமைப்பில் ஒழுக்கமாக போய் சேரு அப்படின்ட்டு என்னை பதவி கொடுத்து அழகு பார்த்தவர் அவர் தான். இருபது வருஷம் அவருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிறோம். முந்தா நேற்று கூட ஒரு விஷயத்தை jagadguruகிட்ட பேசுகிறப்போ அற்புதமாக ஆசீர்வாதம் பண்ணார். ஏன்னா அவரும் சோசியல் மீடியாவில் இருக்கிறாரு, எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. இன்றைக்கி நாங்கள் இங்கே எடுத்துகிட்டு இருக்கிற வீடியோ புகைப்படம் எல்லாம் அவருடைய நேரடி கவனத்துக்கு போகுது. அவர் அன்றாடம் நம்முடைய எங்களுடைய செயல்பாட்டை கவனிச்சுட்டு தான் இருக்கிறாரு. இப்படி எல்லா வகையிலும் நாங்கள் வந்து சமுதாயத்தை முன்னேற்றம் செய்யணுங்கிறதுக்காக நாம் வந்துக்கிறோம். அடுத்ததாக நம்ம சமுதாயம் வந்து இப்போ இன்றைக்கி பெரியவர் ஐயா, அவர் பேர் தெரியல, அண்ணா உங்கள் பேர் ஆ ராஜ் அண்ணன் தேவராஜ் அண்ணன் வந்து எனக்கு முன்னாடி பேசுகிறப்போ சில கருத்துக்கள் சொன்னார். உயர் பதவியில் இருக்கக்கூடிய அரசு பதவியில் இன்னும் சில நல்லவர்கள் எல்லாம் நீங்கள் முகம் கண்டுபிடித்து உங்களுடைய இதில் இணைச்சிக்கங்க, இன்னும் நிறையா பணிகளுக்கு உங்களுடைய பணிகளுக்கு அது ஒரு மகுடமாக இருக்குன்னு சொன்னார். நாங்கள் இதையே முன்னோட்டமாகவே நாம் சென்னை சென்று நம்முடைய டிஎன்பிஎஸ்சி சேர்மன் திரு ஐஏஎஸ் பிரபாகர் அவர்கள் இன்றைக்கி நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி சேர்மனாக இருக்கிறது பெருமையாக அவர் பதவி ஏற்றதில் நாம் சந்தித்து இதே தேவல மகர்ஷி படத்தை கொடுத்துட்டு தான் வந்தோம். கந்தசாமி ஐஏஎஸ் அவர் வந்து ஒரு ஆவடி மாநகராட்சியினுடைய கமிஷனர், அவரை சந்தித்து அந்த படத்தை கொடுத்துட்டு வந்தோம். இன்னும் சில அதிகாரிகளோட தொடர்பில் இருக்கிறோம். நமக்கு குறைவான ஐஏஎஸ் அதிகாரி தான் இருக்கிறாங்க, ஐஎஃப்எஸ் அதிகாரி தான் இருக்கிறாங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லப்போனால் பிரபாகர், கந்தசாமி, அதுபோக நல்லி சுப்பிரமணிய செட்டியாருடைய பேரன், அதுக்கப்புறம் நமக்கு இன்னும் ஒரு சில மாவட்ட காவல்துறை அதிகாரி, மதுரை மாவட்டத்தினுடைய வடக்கு மாவட்ட காவல்துறை அதிகாரி அனிதா, இதுமாரி இப்போது சேலத்தில் குடியரசு பதக்கம் பெற்றிருக்காங்க ஸ்டாலின் கோவிந்தராஜ் அவர்கள். இவங்க எல்லாரும் நம்ம devangar சமுதாயத்துடைய நேரடி சமுதாய பணியில் இருக்கிறாங்க. ஸ்டாலின் கோவிந்தராஜ் அவர்கள் அரசு பதவியில் இருந்தாலும் மாணவ செல்வங்கள் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்பதற்காக சேலம் எஜுகேஷனல் ட்ரஸ்ட்டுங்கிற ஒரு உறுப்பினர். அவர் எத்தனை பிரச்சனைகளை சந்தித்து அவர் அந்த அறக்கட்டளையில் அவர் வந்து ஒரு சமுதாயத்துக்காக அவர் வந்து வேலை செய்கிறாருன்னா பார்த்துக்குங்களேன். ஒரு அரசு அதிகாரி எப்பவுமே ஒரு தனி சமுதாயத்துக்கு வேலை செய்யக்கூடாது, அதுதான் சட்டம். ஆனாலும் ஸ்டாலின் கோவிந்தராஜ் அவர்கள் தன்னுடைய அரசு பணியிலையும் கூட அது சில விலக்குகளை பெற்று, அதுவும் உரிமையாக விலக்குகளை பெற்று தான் சார்ந்த சமுதாயத்துக்கு அது கிட்டத்தட்ட ஒரு இருபது பேருக்கு ஆரம்பித்த அந்த எஜுகேஷன் ட்ரஸ்ட் இன்றைக்கி நூறு பேருக்கு ஒட்டுமொத்தமாக மாணவ செல்வங்களை தத்தெடுத்து நூறு பேருங்க சேலம் மாவட்டத்திற்குரிய நூறு மாணவ செல்வங்களை மொத்த செலவையுமே அவங்க தத்தெடுத்துடுறாங்க. இது பெருமை இல்லையா? நான் அந்த நிகழ்ச்சியில் இரண்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன். ஸ்டாலின் கோவிந்தராஜும் இருந்தார், அங்கே அறக்கட்டளையுடைய முதன்மை பொறுப்பாளராக ஏஎல்சி அழகரசன் இருந்தார். அவர் இப்போது ஐநூற்றி ஐம்பது ஏ கோடி ஜவுளி பூங்காவுக்கு வந்து அவரை தலைமையாக தான் ஸ்டாலின் அறிவித்து சேலத்தில் அந்த நிகழ்ச்சி, அதுவும் ஒரு தே தேவாங்கருக்கு பெருமை தான். ஐநூற்றம்பது கோடி தொழிற்பேட்டை அமைக்கிறதுக்கு அவர் ஒரு காரணியாக அவர் தலைமையில் நடந்துட்டுருக்கு. ஒரு devangar அவருடைய தலைமையில் தான் இந்த அறக்கட்டளை நடக்குது. நான் என்ன கேட்குறேன்னா, இங்கே மீனாட்சி அம்மன் அறக்கட்டளை இருக்குது, இன்னும் பல இந்த ஊர்களில் நடந்துட்டுருக்கு. நீங்கள் எல்லாரும் ஒரு கல்வியை ஊக்கப்படுத்தும். நீங்கள் ஏற்கனவே வந்து சுவாமிநாதன் அண்ணன் செஞ்சிட்ருக்காரு, நம்ம யுவராஜ் முன்கூட்டியே எனக்கு தகவல் கொடுத்தாரு, இன்னும் அறக்கட்டளை மொத்த நிர்வாகிகளும் இணைந்து செய்கிறாங்கன்ட்டு. நான் கேட்குறது, கல்வியில் சிறு சிறு பரிசுகளை கொடுப்பதை விட வருஷத்துக்கு இரண்டு மாணவர்களை நீங்கள் மொத்தமாக தத்தெடுக்க வேண்டும். விஜயகுமார் ஒருத்தனால முடியாது இந்த சமுதாய முன்னேற்றம். நாங்கள் எங்களுக்கு டோனர் கிடைச்சா இன்றைக்கி அதை கொடுத்தா நாளைக்கு இன்னொன்று கொடுத்தா கொடுத்துட்டே இருப்போம். என் வாழ்க்கை நான் உயிர் இறுதி மூச்சிருக்கிற வரை நாங்கள் கொடுத்துட்டு தான் இருப்போம். அது சமுதாயத்துடைய எண்ணம் எனக்கு. ஆனால் நீங்களும் ஆண்டுக்கு இரண்டு பேரை நீங்கள் மொத்தமாக உங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களை அதிக மதிப்பெண்கள் எடுத்தாலும் அவர்களை இனம் கண்டுபிடித்து அந்த மாணவ செல்வங்களை உயர்கல்வியிலே முன்னேற்றத்துக்கு இரண்டு மாணவர்களையாவது நீங்கள் ஊக்குவிக்க வேண்டும். அது எங்களுக்கு கிடைச்ச மகுடமாக நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா எங்களுக்கும் பெருமை, சப ஜெயத்குருவோட எண்ணத்துக்கு பெருமைன்னு நான் இந்த இடத்துல நானும் இவங்களை வேண்டி நான் கேட்டுக்கிறேன். ரைட், ஒண்டிப்புதூரில் ஐயா சொன்னது போல், தேவராஜன் சொன்னது போல் ஏற்கனவே ஒருத்தர் செஞ்சிட்ருக்கான்னு இருக்காங்க. அவரை நான் அணுகுவதற்கும் ஏதாவது தொலைபேசி எண் இருந்தால் விழா முடிந்து போகும்போது கூட எனக்கு கொடுங்க. நானும் அந்த டோனரை அணுகி நான் என்னுடைய பதிவை போட்டு வச்சிடுறேன். வாய்ப்பு இருந்தால் அவங்களும் கொடுக்கட்டும். ஒண்டிப்புதூரை தாண்டி கொடுங்கன்னு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் கொரோனா காலத்தில் கோவை சவுடேஸ்வரி நற்பணி மன்றத்துடைய இளைஞர் பொறுப்பாளர்கள் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய சோமனாருக்கு நான் ஒரு பத்து குடும்பத்துக்கு கைப்பிடி அரிசி கொடுங்கன்னு கேட்டேன். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு கேட்டாங்க. நான் ஆதாரத்தை கொண்டு போய் காமிச்சேன். பத்து பேர்த்துக்கு எனக்கு பத்தாயிரம் பணம் அனுப்புனாங்க. பத்தாயிரம் ரூபாய் பணம் அனுப்பி குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பணம் கொடுங்க, பணம் கொடுக்க வேண்டாம், பொருளை கொடுங்கனாங்க. இந்த முதல் கொரோனா கூட பரவாயில்ல, ரெண்டாவது கொரோனா ரொம்ப பாதிக்கப்பட்ட கொரோனாவில் நாற்பத்தெட்டு நாள் நான் சவுடேஸ்வரி நற்பணி மன்றத்துடைய மாநில நெசவாளரணி செயலாளராக ஜெயத்குரு எனக்கு கொடுத்த பதவியில் நாற்பத்தெட்டு நாள் வார் ரூம் அமைச்சு தமிழகம் முழுவதும் உள்ள ஏழை நெசவாளர் மக்கள் எங்கெல்லாம் பட்டினியில் கிடக்கிறார்களோ அவர்களுக்கு படி அரிசி கொண்டு போய் கொடுத்தனுடைய பெருமை எனக்கல்ல, ஜெயத்குருக்கு உண்டு. அதை கோவையில் இருக்கக்கூடிய சவுடேஸ்வரி அறக்கட்டளை மூலியமாக பத்து பேர்த்து கேட்டேங்க. கொஞ்சம் சுமூகமான நிலைமை முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு குடும்பத்துக்கு ஒருங்கிணைந்த கோ திருப்பூர் மாவட்டத்துக்கு கொடுத்தாங்க. கோவை, திருப்பூர் எல்லாமே கொடுத்தாங்கன்னா இது உங்கள் ஊருக்கும் பெருமை தான். அதில் நான் பத்து பேருக்கு தான் கேட்டேன். பத்தாயிரம் ரூபாய் அனுப்புனாங்க. கேட்குறப்ப ஆதாரம் கேட்டாங்க. நாங்கள் எவிடன்ஸ் கொடுத்தோம். பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. நான் உட்கார்ந்த இடத்துல அந்த ஊருக்கு பொருள் அனுப்பணும். ஆனால் நாற்பத்தெட்டு நாளும் நம்முடைய devangar இளைஞர்கள் நான் கொடுத்த பணத்தை மளிகை கடையில் ஒப்படைச்சாலும் வாங்கி அந்த கொரோனா காலத்தில் படியரிசி கொண்டு போய் கொடுத்தனுடைய அந்த முகம் தெரியாத மாணவ செல்வ இளைஞர்களுக்கு நான் இந்த மேடையில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு மா ஒரு இளைஞர் செவனூரில் என்னை பார்த்தார்.
அது எனக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. கடைசியாக நான் மேடையில் முடிச்சுட்டு இறங்குறப்போ, அண்ணா என்னை தெரியுங்களான்னு கேட்டார். மறந்துட்டுனப்போ ரொம்ப நாளாச்சு, யாருன்னு தெரியல, நீங்கள் தேவாங்கிற கூட்டத்துக்கு வந்துக்கிறீங்க, நீங்கள் தேவாங்கிறதான்னு. இல்லைண்ணா பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து பத்து பேருக்கு நீங்கள் கொடுக்க சொன்னீங்களேண்ணா, அந்த இளைஞன் நான் தானேன்னாரு. எத்தனை ஆண்டுகளுங்க கொரோனா முடிஞ்சு எத்தனை ஆண்டுகளாயும் நாம் கோவையிலிருந்து பெற்றுக் கொடுத்த அந்த அந்த தொகை அது உரியவர்களுக்கு போய் சேர்ந்து செஞ்ச பணி. நான் கல்வி நலத்திட்டம் கொடுக்கும் போதும் கூட அதை அந்த இடத்துல வந்து மேடையில் சொல்லப்படும் போது ஜெகத்குருவுக்கு நான் நன்றி கடன் பட்டுக்கிறேன். அவர் கொடுத்ததுனால தான் நாங்கள் இன்றைக்கி இந்த அளவுக்கு நாங்கள் வந்து இந்த அளவுக்கு வேலை செய்கிறோம். அதனால் இன்னும் நிறையா சொல்லணும். அதில் இன்னும் சொல் ரத்தன சுருக்கமாக சொல்லி முடிச்சுக்கிறேன். நீங்கள் அதிகாரத்தில் அமர வேண்டும். இது உங்களுக்கு தான் சொல்கிறேன். ஆட்சி அதிகாரங்கிறது நாம் பின்தள்ளப்பட்டுக்கிறோம். அதிகாரம் என்பது நாம் திமிராக உட்காரக்கூடிய பச்சை மையினால் எழுதக்கூடிய அரசு பதவி. அது மாநிலமோ மத்திய அரசோ அதெல்லாம் தேவையில்லை. நீ எதில் உட்கார்றதான் எனக்கு முக்கியம். நீ டிஎன்பிஎஸ்சியில் நீ தேர்வாகி போய் நீ உட்கார்ந்தாலும் சரி, மத்திய அரசு ஓபிசியில் நீ தேர்வாகி உட்கார்ந்தாலும் சரி, அந்த அதிகாரம் உள்ள கையெழுத்து என் என் சமுதாயம் உன் சமுதாயத்தை சார்ந்து வரக்கூடிய அந்த நெசவாளர்களுடைய தேவாங்கர் மக்களுடைய அந்த உங்களை அணுகக்கூடிய அந்த செயல், அவர்களை என்ன எண்ணத்தில் உங்களை அணுகிறார்களோ அது உங்கள் துறைகளாக இருந்தாலும் சரி அல்லது உங்களுடைய அருகிலோட துறைகளாக இருந்தாலும் சரி, அவர்களை நெறிமுறைப்படுத்தி அவங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு யாசகத்தை கொடுங்கள்னு தான் இந்த இடத்துல கேட்டுக்கிறேன். அதுதான் அதிகாரம். நீங்கள் படித்து நீங்கள் அரசு பதவியில் உட்காரும்போது எனக்கு ஒரு யாசகம் கொடுங்க, பணம் வேண்டாம், உன் கையெழுத்துனால நாலு தேவாங்கன் நல்லா வானா அதை ஒரு யாசகமாக கொடு. அடுத்தது, ஆட்சியில் நாம் பின்தங்கப்பட்டிருக்கிறோம். அண்ணா முன்னாடி சொன்னது போல சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போல பஞ்சாயத்து, பேரூராட்சி, ஊராட்சி எல்லாத்துலேயும் நம்மளுடைய பிரதிநிதித்துவம் நமக்கு வந்து பின்தள்ளப்பட்டிருக்குது. இது யதார்த்த உண்மை. பத்து ஆண்டுகளுக்கு முன்பது இன்னும் ஒரு நாலு அஞ்சு விழுக்காடுகள் சொல்லக்கூடிய அளவுக்கு எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாங்க. அதில் அண்ணன் சொன்னது போல் அருப்புக்கோட்டை எக்ஸ்எம்எல்ஏ விஜயகுமார் காயத்ரி பீடத்தினுடைய தலைவர் அவர் இருந்தார், போடி லட்சுமணன் இருந்தார், மேட்டுப்பாளையம் அருண்குமார் இருந்தார், இன்னும் சோமனூரில் காங்கிரஸ்வாதி ஒருத்தர் இருந்தார், சேலத்தில் சேலத்தில் காங்கிரஸ் பிரமுகர் ஒருத்தர் சட்டமன்ற உறுப்பினர், அவர் இறந்துட்டார், பேர் திடீர்னு எனக்கு வரல, அவர் ஒன்று. இன்னும் அண்ணன் சொன்னது போல் இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்கலாம். அதுபோக நம்மளுக்கு ஒரு அமைச்சர் இருந்தார். முதலமைச்சராக வேண்டிய சூழலை சர்பிடி தியாகர் மறுத்தார் என்று சொன்னால், அமைச்சராக புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்தில் அவரோட ஆட்சியில் வெள்ளச்சாமி உடுமலைப்பேட்டையை சேர்ந்தவர் devangar, அவர் அமைச்சராக இருந்தார். ஒரு நம்ம தேவாங்க சமுதாயத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட இல்லை, அமைச்சர் இருந்தார் தமிழ்நாட்டில்.
அப்போ இப்போ யார் இருக்கா? கடந்த பத்தாண்டுகளா இல்லை. பேசி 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 இப்போ ஒருத்தர் இருக்கார், சேலம் பாலசுப்ரமணியம் மட்டும்தான் இருக்கிறார். அவர் வந்த நேரம் அது எதிர்கட்சியாக போச்சு. ஆளுங்கட்சியாக இருந்தால் எங்களால் அவரை வச்சு எல்லாம் பண்ண முடியும். ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தால் நாம் கேட்குறதெல்லாம் செய்ய முடியும். எதிர்கட்சிங்கிறப்போ கேட்டு பெறுவது கொஞ்சம் கடினம். அதனால தான் நான் சொல்கிறேன்னா, ஆட்சி அதிகாரத்தில் நாம் அமர வைக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு இனி பக்கத்தில் இருக்குது. இது பெரியவங்க தான் சொல்கிறேன், இது அரசியல் மேடையில், ஆனால் சொல்லித்தாகணும், எல்லாத்தையும் தான் சொல்ல வந்திருக்கிறோம். வரக்கூடிய ஊராட்சி உள்ளாட்சி தேர்தல் வருது. இங்கே நம்முடைய வாக்கு வங்கியில் எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா இந்த சொண்டிப்புதூர் பற்றி நான் பெரிய எனக்கு பரிச்சயம் இல்லை. ஆனால் நம்ம மக்கள் பிரதிநிதிகள் யாராவது இருக்காங்களான்னு நீங்கள் தான் சொல்ல வேண்டியதாக இருக்காங்களா? பஞ்சாயத்து, பேரூராட்சி, ஊராட்சி, நகராட்சி இல்லை. ஒரு காலத்தில் இருந்தாங்க. இப்போ நான் ஒன்றை மட்டும் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், இருந்தாங்கிற இடத்த விட இப்போ நாம் உருவாக்கணும். அதுக்கு தான் நாம் வந்துக்கிறோம். எப்படி உருவாக்க முடியும்? இன்றைக்கி வெற்றி பெற்றிருக்கக்கூடிய ஒரு மாநகராட்சியாக உறுப்பினராக இருந்தாலும் சரி, ஒரு நகராட்சி உறுப்பினராக இருந்தாலும் சரி, பஞ்சாயத்து பேரூராட்சி எதாக இருந்தாலும் சரி, அவர் வாங்கிய வாக்கு வங்கி, வெற்றி பெற்ற வாக்கு வங்கி அந்த பகுதி நம் பகுதியாக இருந்தால், இப்போது நம்முடைய வாக்கு வங்கி அவ்வளோ தூரம் இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, கட்சிகள் கொடுத்தால் கட்சியில் ஒருத்தருக்கு மட்டும் ஒரு கட்சி கொடுத்தது மற்ற கட்சி யாருக்கு தரலைன்னா அந்த ஒருத்தருக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. இல்லை மற்ற கட்சிகளும் அதே பகுதியில் எல்லாத்துக்கும் கொடுத்துருச்சு, நீங்கள் நடுநிலையாக நில்லுங்க. எல்லா கட்சியும் தரல, ஆனால் நம்மளுடைய வாக்கு வங்கி வெற்றி வைக்க முடியும்னா நீங்கள் உங்களோட கூட்டம் போட்டு, இது வந்து ஒரு குலக்கோயிங்கிறதுனால நீங்கள் ஒட்டுமொத்த சமுதாயம் இங்கே வந்து நீங்கள் சௌடேஸ்வரி பெரிய ஒரு கட்டமைப்பு கீழே இருக்கிறதுனால நீங்கள் எல்லோரும் இணைஞ்சு ஒருத்தரை உருவாக்கி அவங்கள முன்னிலைப்படுத்துங்க. தேவைப்பட்டால் devangar முன்னேற்ற அமைப்பு ஆதரவு கொடுக்கும். இது ஏன் சொல்கிறேன்னா, நமக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகணும்னு ஆசைப்படுவோம். எப்படி ஆசைப்பட முடியும்? நம்முடைய மக்கள்கள் சக்தி எவ்வளோன்னு தெரியணும் இல்லையா? கொஞ்சம் எத்தனை எண்ணிக்கைகளை நீங்கள் நம்ம தேவாங்க சமுதாய மக்களை நீங்கள் வந்து முதன்மைப்படுத்தி வெளியே கொண்டு வரீங்களோ அப்போ அந்த அளவுக்கு வாக்கு வங்கிகள் இருக்குது அப்படிங்கிற நம்முடைய பிரதிநிதிகள் அங்கே வந்து நிற்கிறப்போ கட்சிகளுடைய தலைவர்கள் எல்லாம் அதை நமக்கு பார்ப்பாங்க. அப்போது சிங்காநல்லூரா, ஒண்டிப்புதூரா, கோவையா, தெற்கு தொகுதியா, வடக்கு தொகுதியா, அப்போ இந்த பெல்ட்டில் இத்தனை பேர் நமக்கு பிரதிநிதிகள் இருக்காங்கப்பா, மாமன்ற உறுப்பினர்களா, ஊராட்சி மன்ற உறுப்பினர்களா, பேரூராட்சி மன்ற இத்தனை பேர் இருக்கிறப்போ அந்த சமுதாயத்தில் நம்ம கட்சியில் எவன்டா இருக்கிறான் அவனுக்கு கொடுறாமாங்க. இதை மட்டும்தான் நான் வந்து உங்கள்கிட்ட இந்த இடத்துல எடுத்து சொல்கிறேன். இது அரசியல் மேடை இல்லை. நாம் ஆட்சி அதிகாரத்தில் இனி வருங்காலில் நாம் இருக்கணுங்கிற இந்த ஒரு எண்ணத்தை மட்டும் உங்களுக்கு சொல்லிட்டு இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய ஹம்பி ஹேமகூட பீடாதிபதியாகட்டும், இங்கே திருக்கோயில் நிர்வாகிகளாகட்டும், நாளைய வரலாற்றை மாற்றி அமைக்கக்கூடிய இளவரசி இளவரசிகளாகட்டும், பொறுமையாக கேட்டிருந்த தேவாங்க சொந்தங்களாகட்டும், உங்களை எல்லாருக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். மீண்டும் ஒரு தடவை கேட்குறேன், யாசகம் மட்டும்தான் நான் கேட்குறேன். அது சமுதாய முன்னேற்றம் பெறணும்னா யாசகம் கேட்குறேன். முடிந்தால் யாரெல்லாம் யாசகம் கொடுக்குறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கிறீங்களோ என்னை தொடர்பு கொள்ளுங்க. திருப்பூர் மாவட்ட யுவராஜை தொடர்பு கொள்ளுங்க. இங்கே விழா ஒருங்கிணைப்பாளர் திருநாவுக்கரசை தொடர்பு கொள்ளுங்க. திருநாவுக்கரசுக்கு இந்த நேரத்தில் ரொம்ப நன்றி கடன் பட்டுக்கிறேன். அவருடைய ஒத்துழைப்பு தான் இந்த கூட்டத்தை நாம் பார்த்தோம். நல்லா இருக்குது இந்த விழா, சிறப்பாக இந்த விழா முடியிருக்கு. இன்னும் இன்னொரு அரை மணி நேரம் ஆகும். அதனால் இந்த வாய்ப்பை வழங்கிய நல்லவர்களுக்கெல்லாம் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருப்பூர் ஒருங்கிணைப்பாளர் திரு கே யுவராஜ் அவர்கள் சிறப்புரையாற்றுள்ளனர்.
ஜெய் பவானி, ஜெய் சாமுண்டி. தேவாங்க சமூகத்தின் முன்னேற்ற கல்வி ஒன்றினால் மட்டுமே என்ற திருவாசகத்தின் மலர்ந்து ஹம்பி ஹேமகூட காயத்ரி பீட ஸ்ரீ ஸ்ரீ தயானந்தபுரி சுவாமிகளின் எண்ணத்தையும் நிறைவேற்றுமாக சுவாமி அருளேசுடன் தேவாங்க மகரிஷி அருளாசியுடன் தேவாங்க முன்னேற்ற அமைப்பின் ஏற்பாடு சேவாங்க சென்னை தேவாங்க மகாசபை தலைவர் திரு தங்கமணி அவர்களின் நட்புடன் கர்நாடக மாநில பெங்களூர் ஸ்ரீ சீனிவாச ராஜகோபால் பால் எம்எஸ்ஆர் வழங்கிய பேக் தேவாங்க மகரிஷி திருவுருவப்படத்தையும் திறந்து இந்த நூற்றி ஐம்பத்தோரு கல்வி மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட உள்ளது. இந்த விழாவுக்கு ஏற்பாடு புரிந்த விழாவின் தலைவர் ரா விஜயகுமார், மாநில தேவாங்க முன்னேற்ற அமைப்பும் திரு ஏ சுவாமிநாதன் மீனாட்சி அம்மன் அறக்கட்டளை கௌரவ தலைவர் அவர்களையும் முன்னிலைப்படுத்தி எம் கண்ணன் பிஏபிஎல் வழக்கறிஞர் அவர் தலைவர்களையும் டாக்டர் ராமச்சந்திரன் கௌரவ தலைவர்களையும் தேவாங்க முன்னேற்ற அமைப்பின் திரு மீனாட்சி அம்மன் கோயில் நாடார் சுப்பிரமணியம் தலைவர் அவர்களையும் சி சிவராஜ் தலைவர் அவர்களையும் தேவராஜ் தலைவர் அவர்களையும் சண்முகசுந்தரம் செயலாளர் அவர்களையும் எஸ் ஆர் செந்தில்குமார் பொருளாளர் அவர்களையும் பொன்னுச்சாமி அவர்களையும் கே சுப்ர சுப்பிரமணியம் அவர்களையும் எஸ் பாலசுந்தரம் உதவி தலைவர், எஸ் சுந்தரம் திருக்கோயில் இன்ஜினியர், ஏ தேவராஜ் முதன்மை ஆலோசகர், சொக்கன் முதன்மை ஆலோசகர், சோமசுந்தரம் முதன்மை ஆலோசகர், அந்த விழா கமிட்டி நிர்வாகங்களையும் நன்றியை தெரிவித்து இந்த விழாவை பேக் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ண எல்லாத்துக்கும் நன்றி தெரிவித்துக் கொடுக்குறேன். நன்றி. வாங்க பின்னாக்கோசம் bag name list name list.